அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligai Vasiya Mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், கொஞ்சம் அரிசியை மட்டுமே வைத்து பணம் அதிகமாக சேர்ப்பது எப்படி, பணம் சேர்ப்பதற்கான பண வரவை பெருக்குவது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது Mooligai Vasiya Mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். பலருடைய கனவாக இருப்பது பணம் நிறைய சேர வேண்டும், அதை சேர்ப்பதற்கான பணம் வருவதற்கான வழிகள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதாக இருக்கின்றது. நியாயமான முறையில் பணம் அதிகமாக சேர்க்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நல்லெண்ணம் கொண்ட மனிதர்கள் இன்றைய காணொலியில் வரக்கூடிய முறையை நீங்களே செய்து பார்த்து பலன் பெறலாம். இந்த முறையில் செய்ய முடியாத நபர்கள் அல்லது பணவரவை பெருக்க உதவக்கூடிய மற்ற பொருள்கள் தேவைப்படக்கூடிய நபர்கள், குறிப்பாக பணவரவை பெருக்கும் தாயத்து, எந்திரம், மை இவை தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். பணவரவை பெருக்கவும் பணம் அதிகமாக சேர்த்து வைக்கவும் சேமிப்பை பெருக்கவும் உதவக்கூடிய இந்த முறையை நீங்கள் செய்ய வேண்டுமென்றால், வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று சுக்கிரஹோரையில் வீட்டின் பூஜை அறையில் திருவிளக்கேற்றி மகாலட்சுமி தாயை மனதார வணங்கிவிட்டு ஒரு சிறிய சிகப்பு நிற பட்டு துணியில் உடையாத முழுதாக இருக்கக்கூடிய 21 பாசுமதி அரிசிகளை உள்ளே வைத்து அதன் மீது லேசாக சந்தனமும் குங்குமமும் வைத்து இதை ஒரு சிறிய மூட்டையாக கட்டி நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடம், பீரோ, மரப்பெட்டி அல்லது நீங்கள் எப்போதும் உங்கள் உடனே வைத்திருக்கக்கூடிய மணி பர்ஸ் இவற்றில் வைத்துவிட்டால் போதும். உங்களுக்கு நிறைய பணத்தை வர வைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையும். இவ்வாறு அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் முறையாக பயன்படுத்தி நேர்மையாக இருக்கும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய அந்த பணமானது அதிகமாக சேமிப்பில் சேர ஆரம்பிக்கும். இந்த முறையை செய்வதற்கு நீங்கள் மிகவும் சிரமப்பட வேண்டியது கிடையாது. வெறும் 21 பச்சை அரிசியை மட்டும் பயன்படுத்தி ஒரு சிறிய சிகப்பு நிற பட்டு துணியில் கட்டி வைத்துவிட்டால் போதும்.
உங்களுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பணம் அதிகமாக சேரும். உங்களுக்கு பணம் அதிகமாக சேர உதவக்கூடிய இந்த முறையை செய்யக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக பாசுமதி அரிசியை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அதை தவிர்த்து பிற அரிசிகளை இந்த துணியில் கட்டும்பொழுது நீங்கள் வைக்கக்கூடாது. இதை மட்டும் கவனமாக செய்தால் போதும். நீங்கள் நினைத்ததை விட அதிக அளவில் உங்களுக்கு பணவரவு இருக்கும். பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த முறையை செய்து பார்த்து பலன் பெறக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். இதை செய்ய இயலாத அல்லது எங்களுக்கு வேறு ஏதாவது வகையில் உதவ முடியுமா என்று கேட்கக்கூடிய நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு பணவரவை பெருக்கக்கூடிய தாயத்து, எந்திரம், மை ஆகியவற்றை இந்த காணொலி உங்களுக்கு பயன் தருவதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொலிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligai Vasiya Mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.